vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, பத்தாம் அத்தியாயம். Idhaya Oli. இளைய பிராட்டி இன்பவல்லியை பற்றி நினைத்த போது இன்பவல்லியும் இளைய பிராட்டியின் நினைவோடுதான் இருந்தாள். இளைய பிராட்டியின் அன்பு நிறைந்த சொற்கள் அவள் நினைவுக்கு வந்தன. தன்னை முதன் முதல் இளைய பிராட்டி சந்தித்த நிகழ்ச்சியை அவள் நினைவுபடுத்திக் கொண்டாள். அன்று இருந்தது போலவே இளைய பிராட்டி தன்னிடம் வாஞ்சியுடன் ஏன் இருக்கக்கூடாது? கேள்வியை கேட்டுக்கொண்டு அதற்கு விடை காண இன்பவல்லி முனைந்தாள். மனதில் பலவித எண்ணங்கள் எழுந்தன. இளவரசர் மீது தனக்கேற்பட்ட காதலின் காரணமாக இளைய பிராட்டிக்கு தன் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம். இளைய பிராட்டிக்கு ஏன் அந்தவித எண்ணம்? அவளும் பெண்தானே. காதல் மலர் எல்லோருக்கும் ஒரே விதமாகத்தானே பூத்துக் குலுங்கும். அவர் மட்டும் வல்லவரையரிடம் தன் இதயத்தை காணிக்கையாக்கி தன் எண்ணம் ஈடேற வழிவகுத்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழலாமோ? இன்பவல்லியின் இதயக்குரல் பெரிதும் ஒலித்தது. அதன் ஒலி விசித்திரம் அவளிடம் புது தெம்பை ஊட்டியது. அவள் முதியவரிடம் விரைந்து சென்றாள். அவள் வருகை அவருக்கு வியப்பை அளித்தது. அவளுடைய கேள்வி மேலும் வியப்பை ஊட்டியது. அரச குடும்பத்தவர் மட்டும்தான் காதல் புரியலாமா என்று இன்பவல்லி திடீரென்று கேட்டாள். நரைத்த தாடிக்குள்ளே முதியவர் புன்னகை புரிவது அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் தலையசைப்பது தான் கேட்டதை ஆமோதிப்பது போல் அவளுக்கு தோன்றியது. நீங்களும் அவ்வாறுதான் எண்ணுகிறீர்களா என்று சோகம் நிறைந்த குரலில் கேட்டாள். அப்போது முதியவர் வாய்விட்டே சிரித்தார். குழந்தாய், காதல் என்று நீ எதை நினைக்கிறாய் என்று எனக்கு விளக்கி சொல்ல முடியுமா என்று கேட்டார். அவர் சுற்றி வளைத்து பேசி தன் கேள்விக்கு நேர்முகமான மறுமொழியை அளிக்காமல் இருக்க பார்க்கிறார் என்று இன்பவல்லி எண்ணினாள். அதனால் சோகமும் கோபமும் அவளிடம் தோன்றின. காதல் என்றால் என்ன என்று என்னிடமிருந்து விளக்கம் கேட்கிறாரே, இது அவருக்கு நியாயமாகப்படுகிறதா? ஏதோ விளையாட்டு குழந்தையிடம் கேட்பது போலல்லவா இருக்கிறது என்று எண்ணிய இன்பவல்லி, என்னிடமிருந்து உண்மையிலேயே விளக்கம் எதிர்பார்க்கிறீர்களா என்று சற்று கோபமாகவே கேட்டாள். முதியவர் சிரித்துக்கொண்டு, இன்பவல்லி, நீ சொல்லிதான் உன் நிலை விளங்க வேண்டும் என்பதில்லை. உன் முக உணர்ச்சி உன் உள்ளத்தை புலப்படுத்துகிறது. ஆனால் காதல் என்னும் புனிதத்தை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதை அறிய விரும்பியே கேட்டேன் என்றார். இன்பவல்லியின் முகம் நாணத்தால் மெல்ல சிவந்தது. தான் அப்படி கேட்டிருக்க கூடாதோ என்றும் அவள் ஒரு கணம் நினைத்தாள். இன்பவல்லி, ஒரு பொருள் மீது இதயத்தை படரவிட்டு அழியாது நிலைத்திருப்பதுதானே காதல் என்று அவர் திரும்பவும் இன்பவல்லியை நோக்கி கேட்டார். இன்பவல்லி மறுமொழி கூறாமல் நிலத்திலே கால் விரலால் கோலமிட்டுக் கொண்டிருந்தாள். இதயத்தை படர விடுவதா?
இதயத்தையே எடுத்து சென்று ஒப்படைப்பது என்று கூட சொல்லலாமே என்று அவள் எண்ணினாள். இன்பவல்லி, ஒரு பொருள், அதன் மதிப்பு எல்லையற்றது, அளவிட முடியாதது. அதை பார்த்த உடனேயே நாட்டம் ஏற்படுகிறது, அடைய துடிக்கிறோம், ஈடுபாடு அதிகமாகிறது. அதை அடைவதற்கு ஏற்படும் இன்னல்கள் எதுவாயினும் ஏற்கத் துடிக்கிறோம். அந்த நிலை ஏற்படுவதற்கு இயங்கும் மூல காரண சக்தியை தானே காதல் என்கிறோம் என கேட்டார் முதியவர். முதியவரின் கேள்வியும் விளக்கமும் இன்பவல்லிக்கு சற்று தெம்பையூட்டின. அவர் சொல்வது யாவும் தன் மனநிலையை சொல் ஓவியமாக வடிப்பது போல் தோன்றியது. ஆனால் தான் ரகசியமாக கொண்டிருக்கும் காதலுக்கும் இவர் ஏதோ ஒரு தத்துவத்தை பற்றி சொல்வதற்கும் சம்பந்தம் உண்டா? அவரிடம் விளக்கி சொல்லிவிடுவோமா என்று இன்பவல்லி துடித்தாள். அவள் இதய காதலை எப்படி எடுத்து விளக்கி சொல்லுவாள்? முதியவர் ஓரளவுக்கு அறிந்திருப்பார் என்பது அவள் எண்ணம். குறிப்பால் உணர்த்தினாலும் அவர் அறிய மாட்டாரா? பின் ஏன் அவர் தன்னை சோதனை செய்கிறார்? அஜந்தா யாத்திரைக்கு முன்பே இளவரசர் மீது தனக்கேற்பட்டிருந்த காதலை பற்றி முதியவர் அறிந்திருப்பார் என்றே இன்பவல்லி எண்ணினாள். அறிந்திருந்தும் ஏன் அவர் அறிந்திராதது போல் இருக்கிறார் என்பது இன்பவல்லிக்கு புரியவில்லை. இன்பவல்லியால் தன் இதய எழுச்சியை அடக்க முடியவில்லை. ஒருவருக்கொருவர் மறைபொருளாக பேசிக்கொண்டே செல்வதில் பயனில்லை என்பதறிந்து இளவரசரிடம் தனக்கு ஏற்பட்டுள்ள காதலை முதியவரிடம் தெரிவித்து அது நிறைவேறுவதற்கான வழியை கேட்க வேண்டும் என்று பரபரப்படைந்தாள். இன்பவல்லி ஏதோ சொல்ல நினைப்பதையும் பரபரப்படைவதையும் முதியவர் உணர்ந்து விட்டார். குழந்தாய் இன்பவல்லி, காதல் வசப்பட்டவர்களின் நிலையை நான் அறிவேன். ஆண்டவன் மீது கொள்ளும் காதலும் மற்ற பொருள்கள் மீது கொள்ளும் காதலும் இதய ஒளியை பொறுத்தவரை இரண்டும் ஒன்றுதான். காதலில் மிக உன்னத நிலையை ஒரு மங்கை அடையும் போது அவள் பிச்சியாக மாறும் சந்தர்ப்பமும் ஏற்படும் என்று அவர் சொல்லிக்கொண்டே போகும்போது இன்பவல்லி குறுக்கிட்டு, நீங்கள் கூறுவதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் கேட்க வந்தது அதுவன்று, காதலுக்கு ஏற்றத்தாழ்வு உண்டா என்பதுதான். முதியவர் இன்பவல்லியை கூர்ந்து நோக்கினார். காதல் எனும் புனிதத்திற்கு இடம், பொருள், காலம், ஏற்றத்தாழ்வு ஏதும் கிடையாது குழந்தாய். காரைக்கால் அம்மையாரும் நந்தனாரும் திருஞான சம்பந்தரும் திருப்பாணரும் திருவாலி மன்னரும் சூடிக் கொடுத்த சுடர்கொடியும் ஆண்டவன் மீது காதல் கொண்ட போது ஏற்றத்தாழ்வு ஏதும் தோன்றவில்லை என்றார். நாம் கேட்பது ஒன்று, இவர் கூறுவது மற்றொன்று என எரிச்சலுடன் நோக்கிய இன்பவல்லி, என்னை போன்ற பேதைகளின் காதலை பற்றி நான் கேட்கிறேன். தாங்களோ மிக உயர்ந்த நிலையில் உள்ளவர்களைப் பற்றி உயர்ந்த தத்துவத்தை குறித்து பேசுகிறீர்கள். என் கோரிக்கைக்கு செவிசாயுங்கள். என் மனநிலை தங்களுக்கு புரியவில்லையா? என் லட்சியத்திற்கு ஏற்பட்டிருக்கும் இடையூறுகளை தாங்கள் அறிய மாட்டீர்களா? என் வாய் மூலமாக நான் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக என்னை சோதிக்கிறீர்களா என்று இன்பவல்லி உணர்ச்சியின் உச்ச நிலையில் பரபரப்புடன் கேட்டாள்.
அவளுடைய அந்த நிலையை முதியவர் அறிந்துதான் இருந்தார். ஆனால் அவளது இதய பரபரப்பை மெல்ல மெல்ல சமணப்படுத்த விரும்பியே உயர்தரமான தெய்வீக நிலையை பேச விரும்பினார். இன்பவல்லியின் தலையை மெல்ல வருடியவாறு, குழந்தாய், உன் இதய ஒலி என் செவிகளிலும் வீழ்கிறது. காதல் என்ற சொல்லோ புனிதமானது. அந்த அருள் நிலை எந்த ஒருவரிடமாவது புகுந்துவிட்டால் அது உயர்தரமானதுதான். உனக்கு இளவரசர் மீது காதல் ஏற்பட வேண்டும் என்று யாராவது கற்றுத்தந்தார்களா? இயற்கையாக உண்டான அந்த நிலை தெய்வீகமானது என்று உறுதியுடன் கூறலாம் என்றார். இன்பவல்லியின் நெஞ்சு தழுதழுத்தது. இளவரசர் என்று அறியாத போதே என் உள்ளத்தில் அவர் வந்து அமர்ந்து கொண்டார். அவர் அந்தஸ்து அறியாமலே நான் அவருக்கு என் எளிய இதய சிம்மாசனத்தை அளித்தேன். இன்பவல்லியின் குரலில் விம்மல் துளிகள் தெறிக்கத் தொடங்கின. அந்த போதில் இன்பவல்லியிடம் என்ன சமாதானம் கூறினும் அது ஏற்காது என்பதை முதியவர் புரிந்து கொண்டார். ஓவியர் வாகீசன் அங்கே இல்லாததால் இன்பவல்லி மனம் விட்டு பேசுவாள் என்பதையும் தெரிந்து கொண்டார். ஓவியர் வாகீசன் மீது இன்பவல்லிக்கு அந்தரங்கத்தில் காதல் இருக்குமோ என்று அவர் எண்ணியதுண்டு. வாகீசனுடைய உள்ள கிடக்கையை அவர் ஒருவாறு புரிந்து கொண்டிருந்தார். நாட்டியமணி இன்பவல்லியும் ஓவியமணி வாகீசனும் காதலித்து மணந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என எண்ணினார். ஆனால் இன்பவல்லியின் இதயத்தில் அவனுக்கு இடமில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டவுடன் மெல்ல மெல்ல அவள் இதய ஒலி முழுமையும் கேட்டறிய விரும்பினார். அவருக்காக முல்லைத்தீவில் காத்திருந்தேன். அவரை தேடி இந்த நாட்டிற்கு வந்தேன். ரத்தின வியாபாரி என்று மட்டும் நான் அவரை பற்றி அறிந்திருந்த போது இந்த பரந்த நாட்டில் அவரை கண்டுபிடிக்க முடியுமா என்று நான் கவலைப்படவில்லை. ஆனாலும் என் உள்ளத்தில் என்னை அறியாது எழுந்த வேகம் என்னை ஆட்டி படைத்தது. சோழ நாட்டு மாமல்லபுரத்து துறையில் இறங்கிய பிறகு நடந்தவை தங்களுக்கு தெரியுமே என்று கூறி இன்பவல்லி நிறுத்தினாள். வார்த்தைகளை விட ஆவலின் வேகத்தால் பெருமூச்சு வீசியது. அவளது இதயம் எழுந்து தணிந்தது. குழந்தாய் இன்பவல்லி, என்னை பற்றி நான் யாரிடமும் சொல்ல முற்படாதது போல் பிறரை பற்றியும் நான் அறியவும் வழக்கப்படுத்திக் கொள்ளவில்லை. மாமல்லபுரம் வந்தாய், பிறகு அரச குடும்பத்தவர்களுடன் ஐக்கியமாகி விட்டாய் என்று முதியவர் மெல்ல நகைத்தவாறு கூறினார். ஆம், நான் செய்த பெரும் பிழை அதுதான். இளைய பிராட்டியார் kundhavai தேவியாரின் கண்ணில் நான் பட்டது பெரும் தவறு. அதற்கு ஒரு விதத்தில் நான் பொறுப்பாளி அல்லல். என்னுடைய கலைதான் அதற்கு காரணம். பரத முனிவர் பெற்றெடுத்த நாட்டியத்தை நான் ஏன் கற்றேன்? அதனால்தானே முல்லைத்தீவில் ரத்தின வியாபாரியுடன் முதல் கை கொடுத்து ஆடினேன். நாட்டிய திறமை முழுமையும் காட்டியதால் அவர் நெஞ்சினுள் புகுந்தேன். மாமல்லபுரத்திலும் சங்குமுக யாழெடுத்து பாடி ஆடினேன். இளைய பிராட்டியாருக்கு என் இசை பிடித்தது, என் நாட்டியம் பிடித்தது, என்னையும் மிக மிக பிடித்துவிட்டது. இளவரசி வானதி தேவியார் என்னுடன் அன்பாய் பழகினார்கள்.
அவ்வளவில் நான் நின்றிருந்தால் என் இதயத்தில் எவ்வித வேதனையும் ஏற்பட்டிருக்காது. என் உள்ளம் கவர்ந்த கள்வரை சந்திக்கவில்லையே என்ற ஏக்கம் ஒன்று மட்டுமே என்னை வாட்டியிருக்கும். இப்போது அப்படியில்லையே. என் மனக்குலத்தில் மாபெரும் அலைகள் அன்றோ எழுந்து தவிக்கின்றன. ரத்தின வியாபாரிதான் இந்த நாட்டு இளவரசர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவரை சந்திக்க துடித்தேன். அங்கும் ஒரு பிழை செய்துவிட்டேன். இளைய பிராட்டியிடம் ஒன்று விடாமல் நடந்தவற்றையெல்லாம் கூறினேன். அதன் பலன் என்று கூறி நிறுத்திய இன்பவல்லியின் மூச்சில் உஷ்ணம் நிறைந்திருந்தது. முதியவர் தன் வெண் தாடியை மெல்ல தடவி விட்டுக் கொண்டார். இளைய பிராட்டி இங்குதான் பெண் குலத்துக்கே விரோதமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறாள். அவரை குறை கூற வேண்டும் எனும் எண்ணம் எனக்கில்லை. ஆனால் அந்தஸ்து எனும் நந்தி குறுக்கிட்டதால் தான் இளவரசரை சந்திக்க முடியாமல் செய்துவிட்டாள். அதனால்தான் நான் முதலிலேயே கேட்டேன், அரச குடும்பத்தவர் மட்டும்தான் காதல் புரியலாமா என்று. நானும் முல்லைத்தீவின் அரசகுமாரியாக இருந்திருந்தால் இளவரசரும் என்னிடம் பாராமுகமாயிருப்பாரா என்று கூறும்போது அவள் குரலில் ஆத்திரம் அதிகமாயிருந்தது. முதியவர் இன்பவல்லியை கூர்ந்து நோக்கினார். கலைதேவியே வடிவத்தில் வந்திருக்கிறாளோ என்று அதிசயிக்கும்படியான தோற்றம். உள்ளத்தில் ஆயிரம் கவலைகளை ஏற்றிருந்தாலும் வெளி தோற்றத்தில் குன்றாத அழகு. இயற்கையின் சூழலில் தங்கியிருந்ததால் மேலும் அழகுக்கு அழகு அதிகமாகியிருந்தது. குழந்தாய், அப்படியெல்லாம் சொல்லிவிடாதே. இளைய பிராட்டியாருக்கு மட்டும் பெண்ணுள்ளம் புரியாதா? தன் இளவலுடைய காதலை விட இந்த நாட்டின் நலன் அவளுக்கு முக்கியமாகப்பட்டிருக்கலாம். அதனால் நீ இளவரசரை சந்திக்க இயலாதவாறு செய்திருக்கலாம் என்று முதியவர் சொல்லிக்கொண்டே வரும்போது இன்பவல்லி சீற்றத்துடன், உங்களுக்கும் பெண்ணுள்ளம் புரியவில்லை. பெண் அடையும் வேதனையை நீங்கள் அறிந்திருந்தால் இதற்குள் பெரும் புரட்சியே செய்திருப்பீர்கள். ஒன்றுமறியா பேதை பெண்ணை இப்படி தாங்கள் ஆதரிக்காது இருக்கலாமா என்று இன்பவல்லி முதியவரை நோக்கி கேட்டாள். முதியவர் உடன் ஏதும் மறுமொழி கூறவில்லை. சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர் போல் அமர்ந்திருந்தவர் மெல்லிய குரலில், குழந்தாய், என் மீது உனக்கு கோபம் பொங்கும். ஆனால் உலகம் என்பது நாம் நினைப்பது போன்றதில்லை. அரச குடும்பத்தவரிடம் நாம் எதிர்பார்ப்பது போல் அவ்வளவு நெருங்கி பழகுவது எளிதன்று என்பதைத்தான் நான் சொல்ல வந்தேன். பெண் உள்ளம் நான் அறியாததன்று. வயது எனக்கு தந்துள்ள அனுபவம் எவ்வளவோ பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது என்று அவர் கூறிக்கொண்டே போகும்போது இன்பவல்லி குறுக்கிட்டு, இருக்கலாம், உங்களுக்கு எவ்வளவோ தெரிந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய மனநிலையை தாங்கள் ஒரு காலும் அறிந்திருக்க முடியாது. நீங்கள் என்னதான் சமாதானம் கூறினாலும் இளவரசரை சந்திக்காமல் என்னை தடுப்பது தவறு என்று உறுதியாக கூறுகிறேன். நான் தஞ்சை செல்ல வேண்டும், உடனே செல்ல வேண்டும். என் மீது தங்களுக்கு உண்மையில் பாசம் இருந்தால் உடனே தஞ்சை பயணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று இடைவெளியே இல்லாமல் பேசினாள்.
முதியவர் அமைதி நிறைந்த குரலில் இன்பவல்லியிடம், இவ்வளவு நாள் பொறுத்திருந்தது போல் இன்னும் சிறிது காலமாவது நீ காத்திருந்தால் பலனுண்டு இன்பவல்லி. அருள்மொழியின் உள்ளம் எனக்கு தெரியும். கலை உள்ளம் படைத்தவர் அவர். நமது கலைக்கு பெருமை தருவதற்காக அவர் நம்மை அழைப்பார். அதுவரையில் காத்திருக்க வேண்டும் இன்பவல்லி என்றவுடன் இன்பவல்லி பொறுமை இழந்தவளாய் தான் என்ன கூறுகிறோம் என்பதை பற்றிய நினைவில்லாமல், முடியாது, பொறுமையாக இனியும் இருக்க முடியாது, காத்திருக்க முடியாது. கலைக்கு பெருமை தருவதற்கு அவர் அழைக்கும் வரையில் என்னால் காத்திருக்க முடியாது. நான் அவரை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று கூறினாள். அவள் உடல் நடுங்கியது. கண்களில் நீர் கோத்து முத்தாரமாய் மாறி கீழே விழ ஆயத்தமாய் நின்றது. முதியவர் அவளை அன்புடன் அணைத்துக் கொண்டு வாஞ்சையுடன் அவள் முதுகை தடவி, இன்பவல்லி, உன்னை பற்றி உயர்வாக நான் நினைத்திருந்தேன். நீயும் உலகத்து மற்ற பெண்களைப் போல்தான் என்பதை புலப்படுத்தி விட்டாயே. உனக்கு கைவர பெற்றிருக்கும் கலை மற்றவர்கள் அடைய முடியாதது. அதனால் கலை உலகத்தில் தனி இடம் வகிக்கப் போகிறாய். சோழ நாடே உன் கலை திறமை கண்டு பெருமை கொள்ளப் போகிறது என்று எண்ணினேனே இன்பவல்லி என்று கூறினார். இன்பவல்லி கணமும் தாமதிக்காது, அப்படியானால் கலை எனக்கு ஒரு தடையா? நாட்டிய கலையை நான் அறிந்ததால் எனக்கு காதல் புரிவதற்கு உரிமை இல்லை என்கிறீர்களா? கலை காதலுக்கு தடையாய் இருக்குமானால் நான் இப்போதே நாட்டியத்தை மறந்து விடுகிறேன். சாதாரண ஒரு குடிமகளாக நான் இருக்கவே பிரியப்படுகிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக பேசினாள். இன்பவல்லி, நீயே யோசித்து எனக்கு மறுமொழி சொல். உன் விருப்பப்படி இளவரசர் மேல் நீ கொண்டுள்ள காதல் நிறைவேறி arulmozhivarman ஐ நீ மணந்து கொண்டு விட்டாய் என்றே வைத்துக்கொள். அப்போது நீ கற்றுள்ள பரதத்தை பயன்படுத்த முடியாது போய்விடுமே என்றார் முதியவர். ஏன்? இளவரசர் கலையன்பராயிற்றே, என் கலை திறமையை மேலும் வளர்க்க தகுந்ததை செய்ய மாட்டாரா என கேட்டாள் இன்பவல்லி. அவர் கலை காவலராக இருக்கலாம். அருள்மொழியை மணந்த உடனேயே நீ சாதாரண இன்பவல்லியாக மாட்டாய். நாட்டிய ராணி நாட்டுக்கு ராணியாகி விடுவாய். ராணிக்கு ஆடுவதற்கு எங்கே நேரம்? அப்படி ஆடினாலும் காண்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? அதனால் காதலையாவது கலையையாவது ஏதாவதொன்றை நீ தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். முதியவர் கூறியதை கேட்டு இன்பவல்லி இமை கொட்டாமல் சிறிது நேரம் அவரை பார்த்தாள். அவர் கேட்பதற்கு உடனே மறுமொழி கூற அவளால் முடியவில்லை. கலையும் காதலும் இப்படி தன்னை சோதனை செய்யும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் தொடர்ந்து வந்த முதியவரின் சொற்கள் அவளுக்கு சற்று நம்பிக்கையை அளித்தன.
குழந்தாய், மேலும் சங்கடப்படும் அளவுக்கு உன்னை குழப்பமடைய செய்ய நான் விரும்பவில்லை. உன் அழியா காதல் எனக்கு புரிந்துவிட்டது. காதல் மாளிகையை அடைந்து அதன் சிகரமென்னும் லட்சியத்தை அடைவது அவ்வளவு எளிதன்று. அந்த பாதையிலே உள்ள இடையூறுகளை நான் விளக்கி சொல்வதால் உனக்கு வேதனைதான் அதிகமாகும். அப்படி விளக்கி எடுத்து கூறாமல் இருந்தாலோ என் கடமையினின்று நான் தவறியவனாவேன். நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். அதிலும் துன்பம், துயர், இடர், வேதனை எல்லாம் கலந்துதான் இருக்கும். ஆனால் அவை உனக்கு சிறந்த வழிகாட்டியாக அமையும். இன்ப சிகரத்தை அடைய பெரும் துன்பங்களை கடக்க வேண்டியிருக்கும். உறுதியை காக்க வேண்டும். கடவுளை காணும் பேரின்ப நிலைதான் உன்னுடைய காதலும் என்று முதியவர் கூறிக்கொண்டே போகும்போது இன்பவல்லியின் உடலில் புல்லரிப்பு ஏற்பட்டது. பெரியவர் தன் காதலுக்கு முட்டுக்கட்டை போடவில்லை என்பதை உணர்ந்து கொண்டாள். தன் லட்சிய வெற்றிக்கு அவருடைய பொன்மொழிகள் உதவியாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டாள். ஆண்டவனை அடையும் பக்தர்கள் நிலையையும் தன் நிலையையும் ஒப்பிட்டு ஒன்றுபடுத்தியதை எண்ணும்போது அவள் உடல் சிலிர்த்தது. தன்னுடைய உள்ள கிடக்கை வெற்றியுறும் எனும் நம்பிக்கை அவளுக்கு உதயமாயிற்று. அவள் நம்பிக்கையை உறுதி செய்வது போன்று தொலைவில் இருவர் வருவது அவளுக்கு தெரிந்தது. வல்லவரையர் vanthiyathevan ஐயும் சங்கரத்தேவனையும் அவள் இதுவரை பார்த்ததில்லை என்றாலும் அவர்கள் இருவரும் அவள் சம்பந்தமான செய்திகளுடன் தான் வந்து கொண்டிருந்தனர்.